டேய்.
சரி, ஒரு நிமிஷம் இரு. மான்ஸ்டர் ஒரு நிமிஷம். டிடெக்டிவ் ரோல் நீ கலர் மட்டும் பார்த்து ரிப்போர்ட் அடிக்கணும்னு இல்ல. அதுல போயிட்டு நீ சர்ச் கொடுத்தானே ஏன் யாருன்னு ஏரோ முத கொண்டு காட்டுவோம்.
டிடெக்டிவ் நான்டா. அதுக்குள்ள அவசரப்பட்டு ரிப்போர்ட் பண்ணாடா பைத்தியக்காரன்.
ப்ரோ அவன்கிட்ட சொல்லுங்க ப்ரோ, நேஹா வந்து இம்போஸ்டர் இல்லன்னு.
இல்ல இல்ல, இந்த மேப் இந்த மேப் தான்.
ஐயோ நான் வரலப்பா.
புது மேப்ல எதுவுமே தெரியாது.
அவ்வளவுதான். புது
இருக்கா?
யார் அது புது மேப் கேக்குறது?
கடுப்புல போன மாதிரி கைக்கு வந்து ப்ரோ, அது கூட நான் ஆடல ப்ரோ. நாசமா போ.
உனக்கு நான் கார்டியன் போட்டேன்டா போன மேட்ச்.
நீ கார்டியன் போட்டு என்ன வேணா போடு, கடைசிக்கு நானே
அந்த ஒரு ஹைப் இந்த இன்ஸ்டாகிராம்ல அந்த ஹைப் கொடுப்பான்ல ஒருத்தன்.
போடு. டேய் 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 கர்நாடகா நாய்களா டேய்.
அம்மான் தான் கத்துனாரு.
2 செகண்ட், 1 செகண்ட்.
மாப்ள வணக்கம்டா.
யாருடா அது?
மாஸ்டர்
செத்து யாரு கைஜோ அத சொல்லுங்க. 90s 90s தெரியும்.
சொல்றியே செருப்பு அடிக்கிறதா?
விஜய் ப்ரோவா?
இல்ல இல்ல, ஸ்டார்ட்ல ஃபர்ஸ்ட்ல கிராம் பாரு ஒருத்தன்.
அண்ணாகொண்டாவா?
கொண்டாவா?
ஏய் கிரேட் ஜாக் இருக்கு, அடி அடி. ஏய் கிரேட் ஜாக் இருக்கு, சீக்கிரம் அடிங்கடா. ரிப்போர்ட் பண்ணுங்க, சீக்கிரம் ரிப்போர்ட் பண்ணுங்க. எவன் கடைசியா ரிப்போர்ட் பண்ணானா அவன் தான் கிரேட் ஜாக். ஏ வடிவே நீனா?
ஏய் ப்ரோ, நெட்டி நெட்டி சிவா ஃப்ரெண்ட்ஸ்.
நெட்டி சிவா சீக்கிரம் அட்றா, அடகொண்டா வர்றா டேய். அப்பாடா. இது என்னது டிஸ்ட்?
யாருடா அந்த அறிவாளி?
தெரியலையா?
பண்றீங்க?
எனக்கு தெரிஞ்ச 90s juice தான், வேற யாரும் இந்த வேலைய பார்க்க.
ஆமா ஆமா, அப்படியே நாங்க பாப்போம். போயா எச்சக்கல, வேலை இல்ல.
திரும்பவும் கைஜுவா மாறிட போறாங்க.
அடிச்சது தப்பே இல்ல guys. Swapper I support you.
Vijay தான் செத்துட்டு வந்தாரு, அவர் தான் சொல்லலாம்ல.
செத்துட்டு வந்தது விஜய் இல்ல. ஆமா ஆமா, ரோஸ் யாரு?
விஜய் தான்டா செத்துட்டு வந்தாரு. விஜய் தான்டா. பேர் காமிக்கலடா, பேர் காமிக்கலடா.
கேபிட்டல் நிக்கிறோம் செத்தான்டா.
அனகொண்டா அனகொண்டா, நான் தரேன், நான் தரேன்.
யோ யோ,
ஓடுறா ஓடுறா, வேங்க ஓடுறா ஓடுறா.
இங்க வரான்.
கூட்டத்துல வந்து அடிச்சானா சிலுக்குடா அவன் இம்போஸ்டர்.
யாரையா கில் பண்ணிருக்கலாம், தேவையில்லாம டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டாரு.
என்னையா அவரே திருப்பி அடிச்சிட்டியா நீனு?
பப்ளு
ஏய் இப்பவாது அடிங்கடா ஸ்வாப்பர் கேவலவாதி.
எல்லாத்துக்கும் காரணம் ஸ்னாப்பர் தான் ப்ரோ. நாசமா போற ஸ்னாப்பர்.
ஏய் சீக்கிரம் ஓட்டு போடுங்கடா, ஏன்னா கிரேட் ஜாக் அடிச்சிரும்டா.
ஏ அச்சா அச்சா 90s great jack.
நான் தான்
90s great jack.
உருட்டு உருட்டு. ஏன்டா அப்படி சொன்னவன் கைஜு பேரை நான் சொல்லாம நானே அடிச்சிருக்கலாம் மேடம்.
ஏன் உன் கூட எத்தனை பேர் இருந்தாங்க?
இல்ல யாருமே பார்க்கல, நான் மட்டும் தான் கைஜு கண்டுபிடிச்சேன்.
இல்லையே, இவன் பார்த்தானே, வேங்கமாவன் பார்த்தானே.
ஆமா ஆமா,
உள்ள இருந்தா ஓடி வந்தான் வேங்கமாவன்.
இல்ல கொஞ்சமாச்சும் அறிவழுத்தமா யோசி. அப்படி அடிச்சா தெரிஞ்சிருக்கும்.
90s மட்டும் தான் பார்த்தேன், எனக்கும் தெரியாது. நான் வந்து விஜய் செத்தது மட்டும் தான்
கைஜு பார்த்தது நான் மட்டும் தான். நான் அடிக்கணும் அப்பயே அடிச்சிடலாம், வெயிட் பண்ணி
விஜய் பாத்துருக்கணும் அவ்வளவுதான். நான் விஜய் பாத்துருக்கணும் நினைச்சிட்டு இருந்தேன். கடைசியில அவர் தான் பாத்துருக்காரு.
இல்ல இல்ல, விஜய் வந்து ரீவைண்ட் பண்றா ஓட்டான் தலைவன் வெளியே, நான் மட்டும் தான் உள்ள.
ஆனா கடைசியில விஜய்
ஏறி உள்ள ஒரு கிரேஜாக் இருக்கு. ஒரே ஒரு ரோல் எக்ஸ்போஸ் ஆனாலும் முடிஞ்சு போச்சு.
எனக்கு தெரியும், எனக்கு ரோல் தெரியும்.
அப்ப நான் இன்ஜினியர்.
சாப்பாடு என் கையில மட்டும் மாட்டிடாத, அவனை கொண்டே கொடுக்க.
நீ ஏன்
தெரியும் எனக்கு. இதான் அது
ஸ்டாப் பண்ணியா போன?
இல்ல இல்ல, ஸ்டாப் பண்ணலாம் போனேன் நான்.
இவன் எப்ப செத்தான்?
அது
இவன் போன மீட்டிங். ஓ my God,
இது அடிச்சது யாருன்னு தெரியும். மேடி ப்ரோ வெளில வாங்க, வெளில வாங்க. மேடி ப்ரோ நீங்க தான்.
நான் இல்லடா, எங்க பாத்தீங்க?
நீங்க மெட்பேல வென்ட் அடிச்சத நான் பாத்துட்டேன், வெளில வாங்க.
ஏய் மெட்
வெளியில வாங்கங்கடா.
செக்யூரிட்டில கொலை பண்ணிட்டு மெட்பேல வெளில வந்தத பாத்துட்டேன்.
ஏய் மெட்பேல தான் இருந்தா, வென்ட் அடிக்கலடா.
கிரேஜா கெஸ் பண்ணுங்க.
ஏய் இல்ல, வாசல் வச்சுட்டு வா.
கிரேஜா கெஸ் பண்ணுங்க.
கிரேஜா கரெக்ட்டா கெஸ் பண்ணா உண்டு.
எப்படி செக் பண்ணா?
இது மேல என்ன தர முடியும்? வேகமா இன்ஜினியர்.
மேடி ஓட்டு போடுங்க.
எடுத்து கொடுக்குற உனக்கு.
ஏய் கிரேஜாக்கு போயிடுச்சு போடா, இல்லைன்னா என்ன செத்துருப்பாங்கடா.
இல்ல ப்ரோ, அவர் நினைச்சிருப்பாரு இருந்த ஒரு கண்டென்ட்டும் போச்சு.
என்னடா ஆச்சு? கேம் க்ளோஸ் ஆயிடுச்சு.
சாச்சாவது போட்டு பொழைச்சிக்கலான்னு பார்த்தா அதையும் விட மாட்டேங்கிறீங்களோ.
அதுலயும் மண்ண மாதிரி போட்டாரு நடிப்பு.
சொல்றேன் கேளுங்க, 90 ப்ரோ நம்மலாம் ரூம் மேட்சை போட்டு ஸ்பெக்டேட் பண்ணலாம், தேவையில்லாத வேலை நம்ம விளாண்டுலாம். ஒரு ரவுண்டு தாண்ட மாட்டேன்.
கதற கதறதான்.
90s bro, உன்னை ஒரு வாட்டி அடிக்கிறதுக்குள்ள நான் தான்
ஏய் கரெக்டா வரான்டா இவன் பைத்தியக்காரன். நான் என்னடா பண்றது?
கதற
கரண்ட் கிட்ட கூட கரெக்டா கண்டுபிடிக்கிறேன்டா.
இறக்கமே கிடையாது. ஏன்டா இன்னொரு இம்பஸ்டர் போர் அடிக்குது?
பாருங்க, நான்லாம் யாருன்னா பார்க்க மாட்டேன் ப்ரோ. கண்ணை மட்டும் விட்டு வெளு வெளு வெளுப்பு எல்லாத்தையும் போட்டு.
பரிபாலன் கணியன் பூங்குன்றன்.
ரைவல் சார் தான் அந்த நாய் காலைல இருந்து கேட்டுட்டு இருக்கு
90s bro. சொன்னா என்ன அடிப்பாங்கல்ல? கண்டிப்பா.
என்ன ப்ரோ சொல்லு ப்ரோ.
நம்ம எதனா
ப்ரோ
டிமாண்டர் உள்ள பூந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ப்ரோ ஒருத்தர் உருட்டுக்கட்டைய முதுகுல சுமந்துட்டே போறாரு ப்ரோ. அவர்கிட்ட கேர்ஃபுல்லா இருங்க ப்ரோ. எப்ப வேணா இப்ப வேணா மாறுவாரு அவர்.
I think டிமாண்டர் உள்ள பூந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
டிமாண்டர் உள்ள பூந்துச்சுன்னு நினைக்கிறியா?
நினைக்கிறீங்களா செதுறீங்களா?
எல்லாம் கை போட்டு கை போட்டு விளையாடிட்டு இருக்கீங்க.
இங்க ஏன் ப்ரோ ஸ்பெக்டேட்?
Sorry bro.
கை போட்டு கை போட்டு.
அத வேற
என்னடா வேற யாராவது சிரிக்கிறா?
அது நீங்க பாத்து
என்னையா பண்றீங்க?
என்ன ப்ரோ பண்றீங்க?
ஏதோ பண்றாங்க.
மம்மாடு கத்தும்.
ஒட்டிக்கிச்சா?
கத்துறேன்னு கேட்டா உன வாயிலேயே குத்துவோம். என்ன பிள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
ஓ அங்கிட்டு எப்படி சாபரா என்கிற மேடி.
இம்போஸ்டர் விக்டரியா?
ஆமா, ரியாக்டர் போற கேப்ல சாபரா அடிச்சிட்டேன், உள்ள வந்துட்டான்.
டிமாண்டர் யாரு? மேடி.
மேடி.
ஆதி மென்டல். இதுக்கு மான்ஸ்டரே பரவாயில்ல.
மாஸ்டர் மாஸ்டர் டெவிலே.
ரியாக்டர் போட்டேன், இப்படிதான் வருவாங்க.
என்னை விட மாட்டேங்கிறான்டா அந்த முரட்டு, பின்னாடியே வரான்.
இல்ல நோட் பண்ண, நீ சுத்திக்கிட்டே இருந்த. சரி ரைட், நீ பார்த்தா கொலையும் உங்களுக்கு பின்னாடி சுத்துறான்.
96 நீயா கிரேஜாக்கு?
வாய திறக்க மாட்ற பாரு.
மேடி ப்ரோ கடைசியில
என்னது?
ப்ரோ ஆதி ப்ரோ இப்படி இப்படிலாம் பண்ணலாமா ப்ரோ? அதெல்லாம் நல்லா இருக்கு.
96 நீயாடா கிரேஜாக்கு?
ஆமாங்கண்ணே, நான் தானே.
யார் ஸ்வாப்பர் போன மேட்ச்?
நீ சொன்னலடா. யாரோ சொன்னீங்களே கிரே ஜாக்னு 90 தானே போய்.
ஆமா ஆமா ஆமா.
அதான் போய்.